இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா உதவிகளையும் எங்களுக்கு செய்து எங்களை வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் செழிப்புற செய்வார் என்றும், அவர்களின் நிலங்கள் எவ்வாறு பலன்களை தரும் என்றும், அவர்கள் எவ்வாறு செழிப்பாக மகிழ்ச்சியாக ஆண்டவரின் ஆசீர்வாதத்தினால் வாழ்வார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நாமும் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழும் பொழுது, கடவுள் நம்மில் நம் குடும்பத்தில் மகிழ்ச்சி கொள்ளும் பொழுது அவர் நிறைவான ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம் நோன்பை பற்றி. இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், அவர் அப்போஸ்தலர்களோடு இருக்கும் வரை நோன்பு இருக்க மாட்டார்கள் என்றும், அவர் அப்போஸ்தலர்களை விட்டு பிரிந்த பின்பு அவர்கள் நோன்பு இருப்பார்கள் என்று கூறுகிறார். இதன் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாபெரும் உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இயேசு அப்போஸ்தலர்களோடு இருக்கும் பொழுது அவர்கள் ஆசீர்வாதத்தோடு இயேசுவோடு வாழ்கிறார்கள் என்றும், இயேசு இறந்த பின்பு அவர்கள் பல வகையான வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இவற்றையெல்லாம் சந்திக்க நேரிடும் என்றும், அவர்கள் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து முன்குறித்து காண்பிக்கின்றார். ஆண்டவருக்காக நாம் வாழும் பொழுது பல வகையான கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் வரலாம். நாம் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கஷ்டங்களிலே ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது, கவலைகளிலே கடவுளிடத்திலே வரும்பொழுது அவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களை கொடுப்பார். இயேசுவே, நாங்கள் உம்மை போல சிலுவையை சுமந்து உம்மை பின்பற்ற எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.